அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல் 40வது குறள். செயல்பாலது ஓரும் அறனே ஒருவற்கு உயல்பாலது ஓரும் பழி. ஒருவன் வாழ்நாள் முழுவதும் செய்யத்தக்கது நல்வினையே, வெறுத்து ஒழுக்கத்தக்கது தீவினையே. ஒருவருக்கு செய்யக்கூடியது அறமாகும், ஒருவருக்கு செய்யக்கூடாதது பழியாகும். செய்வது அறம், ஒழிவது பழி. அறம் செய்யப்படுவதே நல்லது, செய்யப்படும் உரிமையையும் உடையது. பழிக்கப்படுவது பாவத்தை தருவது அதர்மம் பழி. ஓரும் என்பது இரண்டும் அசைநிலை. ஒருவருக்கு எதை செய்ய நல்லது விளையும், ஒருவருக்கு எதை செய்தால் பழி உண்டாகும் என விளக்குகிறார் திருவள்ளுவர். இதனால் அறம் செய்வதும் பழி ஒழிவதும் நியமிக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.